வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 3 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன அப்படின்னா, annamalai அவர்கள் அமெரிக்கா புறப்பட்டு போக போறாராம். எதுக்காக தெரியுமா? அமெரிக்காவில் ரொம்ப ஃபேமஸான யூனிவர்சிட்டி STANFORD UNIVERSITY இருக்குது பார்த்தீங்களா, அந்த பல்கலைக்கழகத்தில் ஒரு ஸ்பீச் கொடுக்க போறாரு annamalai அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. என்ன தலைப்புனா, a new era in India US partnership அப்படிங்கிற இந்த தலைப்பில் பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் வந்து பேச போகிறாங்க. அந்த ஜாம்பவான்களுடைய லிஸ்ட்டில் annamalai யுடைய பேரும் இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ மீடியா ஃபீல்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அர்ணாப் கோசாமி அப்படிங்கிறவர் ஒரு பெரிய ஆள். ஸோ அவருக்கு வந்து அந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு. அடுத்து நீங்கள் அட்வொகேட், லாயர் இந்த கேட்டகரியை எடுத்துக்கிட்டிங்கன்னா சாய் தீபக் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு வந்து இந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு. பொலிட்டீஷியன்ஸில் பார்த்தீங்கன்னா annamalai க்கு தான் இந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு. A new era in India US partnership அப்படிங்கிற இந்த தலைப்பில் annamalai வந்து பேச போகிறாரு. எப்போனா 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்காவில் annamalai யுடைய ஸ்பீச் இருக்குது. இங்கே உட்காந்து நம்ம சோசியல் மீடியாவில் அதை பார்த்து ரசிக்கலாம். இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்னா, இதனால் நாளைக்கே பயணம் மேற்கொள்றாரு அப்படிங்கிற ஒரு செய்தி கூட கிடைச்சிருக்கு. இது 1. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ரெண்டாவது டாபிக்கு, தமிழக முதலமைச்சர் stalin அவர்கள் சமீபத்தில் ரொம்ப ஆவேசமாக, அமித்ஷா மட்டும் இல்லை எந்த ஷா வந்தாலும் தமிழகத்தை உங்களால் ஆள முடியாது, என்றைக்குமே தமிழ்நாடு டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் stalin அவர்கள் பேசியிருந்தார். அமித்ஷா இல்லை எந்த ஷா வந்தாலும் எங்களை ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி பேசியிருந்தாரா? இப்போ பாஜகவுடைய மூத்த தலைவர் ஹெச் ராஜா இருக்கார்ல, அவர் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, அமித்ஷா மட்டும் இல்லை எந்த ஷா வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு பேசியிருக்காரு stalin. கே கே ஷா அப்படிங்கிறவர் கவர்னராக இருந்தபோது தான் ஊழலுக்காக திமுக ஆட்சி கலைக்கப்பட்டுச்சு. அப்போ கவர்னராக இருந்தது யாரு? கே கே ஷா அப்படிங்கிறத முதலமைச்சர் மறந்துடக்கூடாது, stalin மறந்துடக்கூடாது இந்த பிளாஷ்பேக்கை அப்படின்னு ஹெச் ராஜா அவர்கள் பதிலடி கொடுத்திருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள் ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ண இது ஒரு பேரதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. கோவை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கக்கூசுக்கு கக்கன்ஜி மற்றும் அண்ணா நினைவு ஆண் பெண் நவீன கழிப்பிடம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதப்பட்டிருக்கு. இது ஒரு பேரதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தி இருந்துச்சு. annamalai கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருந்தாரு. ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இல்லை ஒரு பேருந்து நிலையம் அப்படின்னா உங்களுடைய அப்பாவுடைய பேரை வந்து வச்சுக்கிறீங்க. இதே மிக மூத்த தலைவராக இருக்கக்கூடிய, ரொம்ப எளிமையின் சிகரமாக இருக்கக்கூடிய தலைவர்களுடைய பேரை கழிப்பிடத்துக்கு வச்சிருக்காங்க கோவை மாநகராட்சி, DMK government, Dravida model government அப்படின்னு annamalai கடுமையான விமர்சனம் பண்ணியிருந்தாரு. annamalai யுடைய விமர்சனம் எதிரொலியாக இப்ப அந்த எழுத்துக்கள்லாம் அழிக்கப்பட்டிருக்கு, பெயினால் அழிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்படுறோம். பாஜக இன்னொரு கவுண்டர் கொடுக்குறாங்க. இப்ப கூட பாருங்க, சதன் ரயில்வேவுடைய தலைமையகம் இருக்கு பார்த்தீங்களா, தலைமையகத்துல சதன் ரயில்வே உடைய GM RN Singh இருக்கார்ல, அவர் எம்பிக்களோட ஆலோசனை வந்து நடத்தியிருக்காரு. இந்த ஆலோசனையில் திமுகவுடைய எம்பிக்கள்லாம் என்ன தெரியுமா வலியுறுத்தியிருக்காங்க? எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குல்ல, அதுக்கு கருணாநிதி அவர்களுடைய பெயர் சூட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக எம்பிக்கள் வலியுறுத்தியிருக்காங்க. GM கிட்ட, சதன் ரயில்வே உடைய GM கிட்ட வலியுறுத்தியிருக்காங்க. இப்போ பாஜக கேட்குறாங்க, எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு கருணாநிதி அவர்களுடைய பேர் வைக்கணும் அப்படின்னு திமுக வலியுறுத்துறாங்க. ஆனால் அங்கே பாருங்க, கோவை மாநகராட்சியில் நவீன கழிப்பிடத்துக்கு கக்கன்ஜி மற்றும் அண்ணா நினைவு ஆண் பெண் நவீன கழிப்பிடம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. அந்த தலைவர்களை, மாபெரும் தலைவர்களை எப்படி வந்து இழிவுபடுத்துறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடுமையான விமர்சனத்தை முன்வைக்க இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது சம்பந்தப்பட்ட அந்த மாநகராட்சியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மீது ஆக்ஷன் எடுக்கணும் திமுக கவர்மெண்ட் அப்படின்னும் annamalai டிமாண்டை முன் வச்சிருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.